என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி 24ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பாபேல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் வசனங்கள் 18 முதல் 29 வரை. மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். ஆதியாகமம் 11:5. பாபேல். ஆதியாகமத்தின் 10 மற்றும் 11ஆம் அதிகாரங்களில் பெரும்பாலும் வம்ச வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் முன்னமே கற்றுக்கொண்டபடி இந்த வம்ச வரலாறுகளிலிருந்து அதிகமாக ஆன்மீக உண்மைகளை அறிந்து கொள்ள முடியாது என்றாலும் திருமறையானது வெறும் கதையல்ல என்பதை இந்த வம்சாவழி பட்டியல்கள் நமக்கு நினைவூட்டுகின்றன. ஆதாமிலிருந்து தோன்றிய மனிதகுலம் நோவா காலத்தில் பேரழிவுக்கு உள்ளாகி மீண்டும் புத்துயிர் பெற்று வளர்கிறது. மனுக்குலம் இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான பல காரியங்களை கற்று முன்னேறி வந்தது. வேட்டையாடுதல், பட்டணங்களை கட்டுதல், ராஜ்யங்களை உருவாக்கி ஆளுதல் என்று நாகரீகம் பெருகி வளர்ந்தது. இப்படி நாகரீகத்தில் வளர்ந்த அந்த சமுதாயம் ஆன்மீகத்தில் வளரவில்லையே என்பதையே பாபேல் நிகழ்ச்சி நமக்கு உணர்த்துகிறது. வளர்ந்து வரும் அவர்கள் சுட்ட செங்கற்களை செய்ய தொடங்கியவுடன் நமக்கும் ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டலாம் என்று கூட்டு முயற்சி செய்தார்கள். அதுவரை சரிதான். ஆனால் அதன் நோக்கம் அவர்களுக்கு பேர் உண்டாக பண்ணுவது. இங்கேதான் மனித வீழ்ச்சி தொடங்குகிறது. பாபேல் என்ற சொல்லுக்கு இரு பொருள் உண்டு. முதலாவது பரலோகத்தின் வாசல். பாபேலை கட்டும்போது வானத்தை தொட்டு அதை பரலோகத்தின் வாசலாக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்தது. அடுத்த பொருள் குழப்பம் என்பதாகும். பாபேலின் கட்டுமான பணி குழப்பத்தில் முடிந்ததென்றும் நமக்கு தெரியும். சாத்தான் நீங்கள் தேவனைப் போல் ஆவீர்கள் என்று சொல்லி ஏவாளை வஞ்சித்தான். தேவனுக்கு சமமாக இருந்து தங்கள் பெயரை பிரபலப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் சந்ததி சந்ததியாக தாண்டி வந்து கொண்டே இருக்கிறது. நோவா பலிபீடத்தை கட்டி தேவனுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக பலியிட்டது போல அடுத்து வந்தோர் செய்யவில்லை. பெருங்கோபுரம் கட்டி வானத்துக்குள் நுழைய வாசல் வைக்க முயலுகின்றனர்.
மனிதரை பலுகி பெருகுங்கள் என்று ஆண்டவர் ஆசீர்வதித்தார். மக்கள் கூட்டம் நாலா திசைகளிலும் பரவி செழிக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். ஆனால் அவர்கள் ஒரே இடத்திலிருந்து தங்களுக்கு பேர் உண்டாக வேண்டும் என்று முயன்றதால் தேவன் இறங்கி வந்து பேசும் மொழிகளை தாறுமாறாக்கி பிரிந்து போகச் செய்கிறார். முதலில் பாவம் செய்த போது ஜலத்தால் அழித்தார். இனி அப்படி அழிக்க மாட்டேன் என்று உடன்படிக்கை செய்ததால் இப்போது சிதறடிக்கிறார். பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு செயல்படுபவர்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு செயல்படுபவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஜெபம். எங்களை படைத்த தெய்வமே, உமக்கு முன் நாங்கள் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.